ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலைவர் ஃபேன்ஸுக்கு ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட்டுங்க. என்ன சொல்கிறேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட வேட்டையன் படத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். வேட்டையன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. சூப்பரான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம all in one channel வந்து தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அது என்ன அப்டேட் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே அலப்பற கலப்புறம் தலைவர் நிரந்தரம் அப்படின்னு இந்த வயசில் நடக்கிறதே பெருசு, நடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தலைவர் அவர்களோட வேட்டையன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. அதாவது வேட்டையன் ரிலீஸ் டேட் அப்படின்றத வந்து விரைவில் அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற தகவலும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேட்டையன் படத்துலேருந்து துஷாரா விஜயன் வந்து நடிக்கிறாங்கல்ல, அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேட்டையன் படத்தோட டப்பிங் வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. படம் அப்படின்றது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 95% வந்து முடிஞ்சிருச்சான். இப்போ இன்னும் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்து டப்பிங் பண்ணுற வேலை மட்டும்தான். டப்பிங்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா படம் வந்து ஃபுல்லாக வந்து மேக் ஆகி முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன, அல்லப்பற கல்லப்புறம் தலைவர் நிரந்தரம் அப்படின்னு தேட்டரில் தெறிக்க விடுவோம், அவ்வளோதான். அதாவது வேட்டையன் படம் அப்படின்றது வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, தீபாவளிக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க சினிமா வட்டாரங்களில். தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக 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 வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்து இந்த மாதத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டப்பிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா வேறு என்ன, வெறும் அப்டேட்டு தான், வெறும் அப்டேட்டாக வரப்போகுது. தலைவரோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்த உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு அப்டேட் வந்த உடனே நம்ம சேனலில் போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம all in one channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.